வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிறது கோயம்புத்தூர் மாவட்டத்தை பற்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோயம்புத்தூர் மாவட்டம், கோயம்புத்தூர் என்றால் தென்னிந்தியா மான்செஸ்டர் ஆகியப்படும். என்றால் அங்கே அதிகமாக பருத்தி உற்பத்தி நடைபெறும் கோயம்புத்தூர் மாவட்டம். கோயம்புத்தூர் உள்ள ஆறுகள் பவானி ஆறு, நொய்யல், ஆழியாறு, சிறுவாணி, அமராவதி ஆறு. கோயம்புத்தூரில் அதிகமாக உற்பத்தியாவது பொள்ளாச்சி இளநீர், தென்னை மரம், தேங்காய் உற்பத்தி, கரும்பு, நெல் சாகுபடி, மாம்பழம், பருத்தி, வாழை மரம் போன்ற இயற்கை விவசாயங்கள். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள ஊர்கள் மேட்டுப்பாளையம், சின்னக்கல்லார், மருதமலை, வெள்ளியங்கிரி மலை, ஆனைமலை. இயற்கை வளர்ந்த மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அமைந்துள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் இயற்கையின் சொர்க்கம் என்று அழைக்கலாம். சிறப்பு பெற்ற மாவட்டம், கல்வியிலும் முன்னணி வகிக்கும் மாவட்டம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.